அழுடி, நல்ல அழு. அது என்னடி அது அவ்வளோ தூரம் விலக்கி விலக்கி சொல்ற? அப்படி என்னடி உன் மனசுல தீரம் கொண்டு போய் நிக்கிற? அது எப்படிடி அது காரியம் கூடி வர நேரத்துல மண் சட்டியை போட்டு உடைச்ச கதையெல்லாம் இருக்கு. ஏண்டி சத்த நேரம் சத்த நேரம் உன் திருக்க வாயை வச்சுக்கிட்டு கம்முனு இருந்திருந்தா இத்தனை இடங்களும் தேவையா? மெதண்டா வெதம் பேசிக்கிட்டு பிடிச்ச பிடிவாதத்தோட நிக்கிறது உன் அப்பன். அந்த ஆளை இன்னைக்கு இருந்து இப்ப கல்யாணம் வேண்டாம் அப்புறம் தள்ளி போட்டுக்கலாம்னு சொல்லும் போது உனக்கு எங்கிருந்து தாண்டி வந்தது இந்த வாயில சனி? அம்மா என்னம்மா இப்ப நான் அழுது தானே உனக்கு பிரச்சனை? நான் அழலம்மா, விட்டு. நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். தயவு செய்து திரும்ப திரும்ப இந்த பேச்சை எடுத்துட்டு வராதம்மா. ஏண்டி அது எப்படிடி கொஞ்சமும் ஈரமே இல்லையாடி உன் மனசுல எல்லாம்? உன் காதல் கத்திரிக்கான்ற விவகாரம் எல்லாம் தெரிய வந்தப்ப நானும் உன் அப்பனை மாதிரி பிடிவாதமா விடாப்பிடியா தான் இருந்தேன். ஆனாலும் அந்த பையன் இருந்து உன் மேல எம்பிட்டு உசுர வச்சிருந்தா நீ ஒருத்தி வேணுன்றதுக்காக எத்தனை அடி உத. ஏண்டி இப்ப கூட உன்னால தாண்டி அந்த பையன் ஆஸ்பத்திரியில கட்டு போட்டுட்டு கிடந்தான். அது இல்லாம கொஞ்சமா நினைச்சு பாத்தியாடி நீ எல்லாம்? அதெல்லாம கூட விடுடி, மாமா ஆஸ்பத்திரியில படுத்திருக்கான், காதலிச்ச பையன் வேணான்னுட்ட, இதெல்லாமும் கூட விட்டுரு. உன் வாழ்க்கையில உனக்கே கொஞ்சம் கூடவும் அக்கறை இல்லையாடி? அந்த போலீஸ்கார பையன் ஆரம்பத்துல என்னவோ நல்லவனாட்டம் தான் தெரிஞ்சான். ஆனா இப்ப இல்லடி தெரியுது அவன் குணமும் அவன் புத்தியும். அவன்கிட்ட எல்லாம் போனேன்னு வச்சுக்க ஒரு நாளும் வாழ்க்கை நிம்மதியா இருக்காது, ஒவ்வொரு நாளும் நரகமா தான் போகும் சொல்லிட்டேன். எப்படி இருந்தாலும் சரி அந்த வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். கல் நெஞ்சாடி வச்சு படைச்சிருக்க அந்த ஆண்டவன் உனக்கு எப்படி இப்படி எல்லாமும் பேசுறதுக்கு உனக்கு மனசு வருது? சில சமயத்துல நம்ம ஆசைப்படுறது எல்லாமுமே நமக்கு கிடைச்சிடணும்னு நினைக்கிறது எல்லாம் முட்டாள்தனமா. நமக்குன்னு என்ன கிடைக்குதோ அதை ஏத்துக்கிட்டு போறதுதான் புத்திசாலித்தனம். சை, இப்படி ஒருத்தி இந்த ஜென்மத்துல நான் பார்க்கலமா. தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறவள எந்த உலகத்திலயும் கண்டுட முடியாது. ஏன் பிள்ளைய ஒருத்தனுக்கு மூணாம் தரமா கட்டி கொடுக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு வயிறு எரியுதுடி. ச்சே, என்னத்தி எந்த அளவுக்கு மண்ணை வாரி போட்டுக்கணும்னு நினைக்கிறியோ போடு. பின்னாடி கண்ணை கசுக்கும் போது ஒருத்தரும் பக்கத்துல இருக்க மாட்டா. வாழ்க்கை இப்படி போயிடுச்சுன்னு நொந்து நொந்து சாக வேண்டியதுதான்.
ஹே ராணி, அப்படியே நான் போய் பெரிய வீட்டுல சொல்லி பத்திரிக்கையை வச்சுட்டு அடுத்து நம்ம நெருங்கின சொந்த பந்தத்துக்கு மட்டும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் தாராளமா காணும். நீ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயின, நான் நேரா பத்திரிக்கை வச்ச கையோட அங்க வந்துடுறேன். வேற அங்க இருந்து யாரும் என்ன விசாரிச்சா விவரத்தை சொல்லு.
சொல்றேங்க, வேற எங்க நடக்கிற கூத்து சொல்லாம விவரத்தை சொன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாத்தீங்களா? வீட்ல உள்ள ஒவ்வொருத்தரும் சந்தோஷத்துல திக்கு முக்கு ஆடுற அளவுக்கு இல்லைங்க இங்க அவ்வளவு விஷயமும் நடக்குது. வேற சொல்லாம
வெளியே நல்ல காரியத்துக்குன்னு கிளம்பிட்டேன். உன் புராண பாட்டெல்லாம் நிறுத்திட்டு ஆகுற வேலையை பாரு. இனி என்ன உருண்டு பரண்டாலும் ஒண்ணும் மாற போறது கிடையாது.
எங்க எப்படிங்க நாம பெத்த பிள்ளைங்க கொஞ்சம் கூடவும் மனசாட்சி இல்லாம அவ்வளவு காரியத்தையும் செய்யறீங்க.
வேற எங்க எங்க மனசாட்சியோடு இருங்க. அப்ப விரும்பின பையனுக்கே கட்டி வைங்கன்றியோ? அதெல்லாமும் நான் இருக்கிற வரைக்கும் ஒரு காலமும் நடக்காது. ஒண்ணும் இல்லாத பையன், சொந்த பந்தனும் ஒருத்தரும் சொல்லிக்கிறதுக்கு இல்லாத பையன் வீட்டுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்க நான் ஒண்ணும் இழுச்சவன் கிடையாது. அப்படி ஒருத்தன் என் வீட்டுக்கு மருமகனா கால் எடுத்து வைக்கிறான்னு வச்சுக்கோயேன், அன்னைக்குதான் நீங்க என்ன கடைசி நாள கண்ணால காணுறது சொல்லிட்டேன். போ, போய் ஆகுற வேலையை கண்டியா. பெத்தவதான் பிள்ளைக்கு புத்தி சொல்லுவான்னு பேரு. இங்க இவளுக்கு நான் இல்ல இருந்து புத்தி சொல்லி தர வேண்டியதா இருக்கு.
ஹேண்டி, நல்ல வாசனை வருது பாத்தியா? ஹே சத்யா, நான் போற போக்க பார்த்தா ஒரு சமையல் கலை வல்லுநரா ஆக்கிடுவேன் போல இருக்கு.
ஆமாண்டி, உள்ள என்ன அடி பிடிச்சது தீ பிடிச்சதுன்னு தெரியல, கருகிற வாசனை வருது. இதுல சமையல் கலை வல்லுனரா? கொன்னுட்ட போ.
போடி, உனக்கு பொறாம.
யார் எனக்கா? சரி,
ஆமா, எனக்குள்ள இவ்ளோ திறமையை ஒளிச்சு வச்சுக்கிட்டு நான் ஏன் இங்கிருந்து வீணா கஷ்டப்படணும்? பேசாம நான் இந்த குக்கு வித்து கோமாளி ப்ரோக்ராமுக்கு போலாம்னு இருக்கேன்.
இது ஆடியன்ஸாவா?
ஹேண்டி, ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறேன்டி.
ஆமா, கோமாளியா தானே, போ போ.
போடி, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் ஒரு பெரிய செஃப்பா வளர்ந்து வந்து நிப்பேன். அன்னைக்கு என் வீட்டுக்கு இருந்து மோர் வாங்கவும் ரசம் வாங்கவும் அலைவ பாரு.
ஆமா, ஆனா அப்படியெல்லாம் ஒரு காலம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், உன்கிட்ட ரசத்தை வாங்குறதுக்கு நான் கொஞ்சமா விஷத்தை குடிச்சிட்டு படுத்துருவேன்.
எம்மாடியோ, இந்த பிள்ளைய பத்தி என்ன சாதாரணமா பேசுதுன்னு இருக்குடி. உனக்கெல்லாம் ஒரு நாள் வருங்காலத்துல இந்த ரெண்டு கையும் யாருக்கு இருந்து சமைச்சு போட போகுதோ தெரியல.
ஐயோ பாவம், அந்த மனுஷன் எங்க இருக்கானோ, நினைச்சாலே பாவமா வருது.
இப்படி பேசுற வாய் நான் சமைச்சு முடிச்சு அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாயவே திறக்க முடியாது பாரு.
ஆ பாப்போம் பாப்போம். இங்க பாருடி, எனக்குள்ள நிறைய கனவு ஆசை லட்சியம்னு இருக்கு. நீ பாட்டுக்கு என்னத்தையும் இருந்து சமைச்சு கொடுத்து என்ன நுரத்தள்ள வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், அநியாயமா உள்ள போயிருவ பாத்துக்க.
அடியே பொங்காதடி ரொம்ப, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீயும் இதெல்லாம் என்கிட்ட இருந்து பார்த்து கத்துக்கோ, ஃபியூச்சர்ல உனக்கு யூஸ் ஆகும்ல.
எனக்கு ஏண்டி யூஸ் ஆக போகுது?
அதானே உன்னை ஏன் கிச்சனுக்குள்ள விட போறாங்க? இப்பயே உன் ஆளு உன்னை பார்த்து பார்த்து அந்த தாங்கு தாங்குறாரு. என் பொண்டாட்டியை சமைக்க விடக்கூடாது, நானே சமையல் அறைக்கு குடி போறேன்னு போனாலும் போயிருவாரு.
அப்படியெல்லாம் விட மாட்டேன். ஆனா நாங்க குக்கிங்ல ஷேர் பண்ணிப்போம்.
வர்றா அவ்வளோ பாசம்.
ஆமா, எந்த வேலையா இருந்தாலும் அதுல ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா அதுல இருக்க கஷ்டமும் தெரியாது. அப்புறம்
சொல்லிடுடி அம்மா, அதான் வாய் வரைக்கும் வந்துருச்சு. வெறுப்பேத்தணும்னே காலையிலே வந்திருக்கீங்கல்ல.
ரெண்டு பேருக்கும் நடுவுல லவ் இன்னும் ஜாஸ்தி ஆகும்.
அட பாருடா, இவ்வளவும் தெரிஞ்சு வச்சிருக்கேடி. இதெல்லாமும் நீ மட்டும் எங்க போய் தனியா படிச்ச?
ஆமா படிச்சேன், போடி.
ஆனாலும் பலே ஆள் தாண்டி நீ. இப்பவே உன் பின்னாடி குட்டி போட்ட போன மாதிரி சுத்த வைக்கிற. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் சொல்லவா வேணும்?
பொறுக்கி வாய மூடி.
நடத்து நடத்து.
காயத்ரி, சத்தியமா அம்மா என்ன பண்றாங்க?
ஆமா
விசேஷத்துக்கு கிளம்பிட்டாங்களா? ஆ கிளம்பிட்டாங்க சித்தி. சரிம்மா, ரெண்டு பேரும் பார்த்து இருங்க என்ன. ஆ சரி சித்தி.
எம்மா, என்னம்மா உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல?
என்னதுரி?
வேற என்னம்மா, உனக்கு அப்பாவுக்காகவும் நான் ஆசையா சமைச்சிட்டு இருக்கேன்.
இல்லம்மா, எங்களுக்கெல்லாம் நீ சமைக்க வேண்டாம். நீ சமைச்சு நீ சாப்பிடு போதும். நாங்க விசேஷத்துக்கு போறோம்ல, அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
எம்மா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போமா.
ஏண்டி விசேஷ வீடு ரொம்ப தூரம், நடுவுல வைத்த கலக்கு நிப்பாட்டுனா கூட வண்டி நிப்பாட்ட மாட்டாங்க.
எம்மா
போடி எங்கிட்டு. குக்கரை கொண்டு போய் அடுப்புல வைக்கும் போதே தெரியலையே உன் லட்சணம்.
ச்சே, யாருமே இந்த செஃப் மனசு புரிஞ்சுக்க மாட்டாங்க. ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டி. இரு, நான் ஒரு தட்டுல போட்டு கொண்டு வரேன். எப்படி நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்குல்ல?
ஐயோ பார்க்கணும் நல்லா தான் இருக்கு, சாப்பிட்டாதான் தெரியும். ஆமா இது என்ன டிஷ்?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ முத சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல, அப்புறம் நான் சொல்றேன்.
ஐயோ காயத்ரி பயமா இருக்கேடி.
தின்னுடி, ரொம்ப பண்ணாத.
என்ன ஆனாலும் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டேன்டி.
எப்படி இருக்கு? என்னடி டேஸ்டா இருக்கா?
என்னடி வாயவே திறக்க முடியல.
பாரு, நான் தான் சொன்னேன்ல, என் சமையலை சாப்பிட்டேன்னா நீ வாயவே திறக்க மாட்டேன்னு. பாத்தியா, அவ்வளவு ருசிடி.
என்னடி வாய்க்குள்ள என்னவோ ஒட்டுதே.
ஒட்டுதா?
தண்ணி அடி எருமை.
எடி பாத்துடி, சாப்பாட்டுல துப்பிராம. என்னாச்சுடி?
மரியாதையா சொல்லிட்டு என்னடி சாப்பாடு?
கூட்டாஞ்சோறு.
கூட்டாஞ்சோரா? ஆனா அப்படி இல்லையேடி, இன்னும் இனிப்பு புளிப்பு காரம்னு சொல்லவே தெரியல.
அதான் கூட்டாஞ்சோறு. நான் இருந்து விருந்து சமைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா சாப்பாடு தண்ணி, குழம்பு தண்ணி, ரசம், மோர், வடை, அப்பளம், பாயாசம் இதெல்லாம் தனித்தனியாக சமைச்சிட்டு இருந்தா டைம் ஆகும். அதுவும் இல்லாமல் போர் அடிக்குண்டி ஒரே மாதிரி செஞ்சா.
அதுக்கு
அதான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கி எடுத்தேன்.
லூஸ் அடி நீ, யாராவது இப்படி சமைப்பாங்களா?
ஏண்டி சாப்பிடும்போது எல்லாத்தையும் பிணைஞ்சு ஒரே வாயில தானே உள்ள தள்ளுறோம். அதான் எதுக்கு தனித்தனி குண்டான்ல போட்டு கிண்டிக்கிட்டுன்னு ஒரே குண்டான்ல போட்டு கிண்டுனேன். நான் செஃபா வந்துருவேன்ல நீ.
மண்ணாங்கட்டி, அப்படி என்னடி வாயில இருந்து என்னவோ ஒட்டிக்கிட்டே இருக்கு.
அதுதாண்டி எனக்கும் தெரியல. ஒருவேளை மெஷர்மெண்ட்ல எதுவும் பிரச்சனை இருக்குமோ?
அடிச்சு துவைச்சு எடுத்துரும் பாத்துக்க. என்ன பண்ணனு சொல்லுடி. ஃபெவிகால் வாசனையா வருதுடி.
அட ஆமா, மறந்துட்டேன். குக்கர் அடியில கொஞ்சம் ஓட்டையா இருந்துச்சா, அதான் கொஞ்சம் கம்மு வச்சு அடைச்சேன், அது உருகிருச்சு போல இருக்கு. சரி இரு, நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன்.
ஆய விட்ரி அம்மா.
ஏய் சத்யா நில்றி, நான் உண்மையிலே நல்லா சமைப்பேன்டி. இன்னைக்கு தான் என்னமோ இப்படி ஆயிட்டு. இது என்னடா இந்த செஃப்புக்கு வந்த சோதனை.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இனி இருந்து நீங்க பயப்படுறதுக்கு ஒன்னும் இல்லம்மா. அவருக்கு சீரியஸ் கண்டிஷன் எல்லாம் எப்பவோ தாண்டியாச்சுமா. இப்போ நல்லா தான் இருக்காரு. ஆனா என்ன, பழையபடி சுயநினைவு திரும்பி எல்லார்கிட்டும் பேசுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளவுதான். அதுவும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேக்சிமம் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தான். இனி இருந்து நீங்க பயப்பட தேவையில்ல, அவரு நல்லா தான் இருக்காரு.
ரொம்பவும் நன்றி டாக்டர். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உயிர் பழைச்சிட்டாருன்றது எனக்கு பெரிய சந்தோஷம். என்ன மயக்கத்துல இருக்காரு, தெளிஞ்சு எழுந்து வர கூட இன்னும் ரெண்டு நாள் ஆகுன்றீங்க, அவ்வளவுதானே? அவரு நல்லபடியா எந்த பிரச்சனையும் இல்லாம மீண்டு வந்துட்டாலே போதும் டாக்டர்.
கவலைப்படாதீங்கம்மா, சீக்கிரம் குணமாயிருவாரு.
அப்புறம் டாக்டர், ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்கம்மா.
இல்லை டாக்டர், நேற்று டாக்டர் கிட்டே கேட்டேன், உங்கள் பேர் சச்சின்னு சொன்னாங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இருக்காங்களா டாக்டர்?
ஆ, இல்ல, நான் வீட்டுக்கு ஒரு பையன்தான். ஏன் கேக்குறீங்க?
ஒன்றும் இல்லை டாக்டர், கேட்கணும்னு தோணுச்சு.
ஓகே, நான் வரேன்.
என்னதான் நடக்குது இங்க? பேரு சச்சின், வீட்டுக்கு ஒரே பையன். ஆனால் வசந்தோட உருவத்தில் எப்படி ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
வெண்பா, மா எப்பம்மா வந்த? இப்பதாம்மா வரேன். ராஜா எப்படி இருக்கா? மாமாக்கு எந்த பிரச்சனையும் இல்லையாம்மா, நல்லா தான் இருக்காரு. இன்னும் ரெண்டு நாள்ல இருந்து கண்ணு முழிச்சிருவார் அம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லையா. அதான் தாத்தா பாட்டியை கூட வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். என்னம்மாச்சு, ஏன் ஒரு மாதிரி போல இருக்க? அப்பா வரலையா? என்ன நடி நான் சொல்ல, ஏற்கனவே மன கஷ்டத்துல இருக்க உன்கிட்ட வந்து அங்க நடந்த கூத்தெல்லாம் சொல்லி இன்னத்தையும் கஷ்டப்படுத்துறதுக்கா? என்னமாச்சு சொன்னா தானே தெரியும். நான் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல வெண்பா. எது வரைக்குமே இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம்னு உன் அப்பங்காரன் தான் இருந்து ஆடிட்டு இருந்தாச்சு. ஆனா இப்ப அந்த ஆளோட உன் தங்கச்சியும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு கல்யாணத்தை பண்ண போறேங்கிறாடி. என்ன, ரேணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடாளா? அம்மா அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லம்மா. ரேணு கார்த்திகை தான் விரும்புறா. அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தானே இவ்வளோ கஷ்டமும் பட்டா. இந்த சமயத்துல அவளே போய் அந்த திருவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பாளா? ஐயோ அதுதானடி எனக்கு புரியலங்கிறேன். அந்த போலீஸ்காரன் காலையில வீட்டுக்கு வந்து இன்னமும் ரெண்டு நாள்ல கல்யாணம் நடந்தாலே நடந்தபடின்னு சொல்றான். உன் தங்கச்சியும் நான் புத்திசாலித்தனமா முடிவெடுத்துட்டேன், நான் அந்த போலீஸ்காரனையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறா. பத்தாததுக்கு இப்ப உன் அப்பா இருந்து சும்மா இல்லாம வீடு வீட பத்திரிக்கை வைக்க போயாச்சு. என்ன பத்திரிக்கை வைக்க போயாச்சா? ரேணு அப்படியெல்லாம் பண்ணிட மாட்டாளேமா. அதுதாண்டி எனக்கும் ஒண்ணும் புரியல. தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறேங்கிறா. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலடி இதெல்லாமும். என்ன நடந்திருக்கும்? அவசரப்பட்டு முடிவெடுக்கிற ரேணு, உன்னை நம்பிதான் கார்த்திக்கும் உனக்காக காத்துட்டு இருக்காரு. எந்த சமயத்துல நீ திருவ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முடிவெடுத்திருக்கனா எதனாலன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. ஆனா இதுக்கு பின்னாடி எல்லாமும் அந்த திரு இருக்கான்றது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. கண்டிப்பா உனக்கு திருக்குமான கல்யாணம் நடக்காது, நடக்கவும் கூடாது.
ஏண்டா யோசனை சொல்றேன் யோசனை சொல்றேன்னு அரை மணி நேரத்துக்கு மேல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முகத்தை வெறுக்கி வெறுக்கி பாத்துட்டு உட்கார்ந்ததுதான் மிச்சம். டேய் மச்சான், இது என்ன பஸ் ஆடா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வர்றதுக்கு? யோசனை மச்சான், மூளைய தட்டி கசக்கி பிழிய வேண்டாம். அதுவும் என்ன மாதிரி மூளை உள்ள ஆளுக்கெல்லாம் யோசனை உள்ள கொட்டி கிடக்கும். உனக்கு ஏத்த மாதிரியான யோசனை எந்த ரூம்ல எங்க கிடக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வர வேண்டாம். நீ என்னடா ஏதோ மண்டைக்குள்ள கான்கிரீட் சிமெண்ட் போட்டு வீடு கட்டி வச்சிருக்க மாதிரி பேசுற. வீடு இல்ல மச்சான், ஒரு மலையே கட்டி வச்சிருக்கேன். ஆமா, இதெல்லாமும் நல்லா பேசானா உருப்படிக்குன்னு ஒரு ஐடியா கொடுத்துறாத. டேய் மச்சான், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எனக்குள்ள ஆயிரம் வழி இருக்கு. ஆனாலும் அதுல அந்த மங்குஸ் மண்டைய போலீஸ்காரன் தலையீடு இருக்கனால எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துதான் மச்சான் எடுத்து வைக்கணும். நீ பாட்டுக்கும் இருந்து பரபரன்னு பறந்தா ஒன்னும் வேலைக்கு ஆகாது. டேய், கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குன்னு நானே டென்ஷன்ல இருக்கேன். இதுல நீ பறக்கிறது தாவுறதுன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கியா?
மச்சான் நீ ரொம்ப சீரியஸா இருக்கு மச்சான். இப்ப நான் ஒரு கதை சொல்றேன் கேளேன். ஒரு ஊர்ல ஒரு விறகு வியாபாரி இருந்தானா. அவன் தினமும் காட்டுக்கு போய் மரத்தை வெட்டிட்டு வந்து அதை வீட்டுல கொண்டு போய் காய வச்சு சந்தைக்கு கொண்டு போவானா. எதுக்குன்னு சொல்லு பாப்போம். விக்கிறதுக்கா இருக்கும். ஆமா, அதை கொண்டு போய் சந்தையில நல்ல விறகுன்னு வித்து காசு பாப்பானா. சரி, அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்லயும் கொடுப்பானா. வேற என்ன ரோட்ல ஏடா போட்டு போவான்? விஷயத்துக்கு வாடா. சரி சரி, டென்ஷன் ஆகாத, இப்ப கதைக்குள்ள வருவேன் என்ன. ஒரு நாள் அதே மாதிரி தான் விடிஞ்சிச்சான். காலையில எழுந்து காட்டுக்கு போய் மரத்தெல்லாம் வெட்டி கொண்டு வந்து காய வச்சு சந்தையில கொண்டு போய் வித்து காசு கொண்டு வந்து வீட்டுல கொடுத்தானா. அடுத்து ரெண்டாவது நாள் விடிஞ்சிச்சான். காலையில எழுந்து காட்டுக்கு போய் மரத்தெல்லாம் வெட்டி கொண்டு வந்து காய வச்சு சந்தைக்கு எடுத்துட்டு போய் வித்துட்டு காசு கொண்டு வந்து வீட்டுல கொடுத்தானா. சரி, மூணாவது நாள் ஆச்சான். காலையில எழுந்து குளிச்சுட்டு காட்டுக்கு போய் பார்த்தானா. என்ன ஆகிருக்கும்? என்ன இருக்க மரத்தெல்லாம் வெட்டினாலும் அங்க ஒரு மரமும் இருந்திருக்காது அதானே? இல்ல, அங்க மரம் இருந்துச்சான். அதெல்லாமும் வெட்டி கொண்டு வந்து காய வச்சு சந்தைக்கு கொண்டு போய் வித்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து காசு கொடுத்தானா. நாலாவது நாள் விடிஞ்சுச்சான் மச்சான். அதே மாதிரி காலையில எழுந்து குளிச்சுட்டு காட்டுக்கு போய் மரத்தெல்லாம் வெட்டி கொண்டு வந்து காய வச்சு சந்தையில கொண்டு போய் வித்துட்டு காசை கொண்டு வந்து வீட்டுல கொடுத்தானா. டேய் சொல்றத கேளுடா. அஞ்சாவது நாள் விடிஞ்சுச்சான். காலையில எழுந்து காட்டுக்கு போய் மரத்தெல்லாம் வெட்டி கொண்டு வந்து காய வச்சு சந்தைக்கு எடுத்துட்டு போய் வித்துட்டு வீட்டுல கொண்டு வந்து காசை கொடுத்தானா. என்ன தாண்டா சொல்ல வர இப்போ? டேய் கதை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன் கேளு. ஆறாவது நாள் விடிஞ்சுச்சான். டேய் வாயை மூடிரு, இல்ல கொலை பண்ணிருவேன் பாத்துக்க. பைத்தியக்காரன், நான் இருக்க டென்ஷனுக்கு இன்னும் இருந்து என்ன மென்டல் ஆக்கிட்டு இருக்கான். எதையும் அறிவுபூர்வமா சொல்ல போறான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தா வந்தான் போனான்னு எழுந்திரிச்சு போடா. மச்சான் பாத்தியா, ஒரு நிமிஷத்துக்குள்ள நான் உன் கவலையை மறக்க வச்சுட்டேன். எது? ஆமா, இப்ப நீ அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட போது ஆகிட போதுன்னு பயத்துல அது ஒரு பிரச்சனையை நினைச்சு டென்ஷன் ஆகிட்டு இருந்தியா? ஆமா. பாரு, அப்புறம் நான் கதை சொல்ல வந்தேனா, நான் சொன்ன கதையில என்ன பிரச்சனை இருக்குன்னே தெரியாம கண்டுபிடிக்க முடியாம கன்ஃபியூஸ் ஆகிட்டியா? சோ புது பிரச்சனையை யோசிச்சு பழைய பிரச்சனையை மறந்துட்ட. Problem solved. டேய் இது வரைக்கும் நான் உன்னை அடிச்சிருக்கேன்? சேச்சே இல்ல மச்சான், நீ நல்ல பையன். அந்த விஜய் பையன் தான்டா அப்பப்ப அடிப்பான். ஆனா நான் உன்னை இப்ப வெளுத்து எடுக்கலான்னு இருக்கேன், நீ என்ன நினைக்கிற? நான் இங்க இருந்து அப்படியே ஓடலாம்னு நினைக்கிறேன். டேய் ஏ பாண்டா, இங்கே இரு, நான் போய் உனக்கு குளிக்கிறதுக்கு சோப்பு டவல் எல்லாமே கொண்டு வரேன். அதுக்குள்ள எங்கேயும் ஓடிடாத,
ஐயோ, இவன் வேற இருந்து என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றானே ஃப்ரெண்ட்ஸ். குளி குளின்னு கொல்றான் என்ன இந்த பையன்.
எங்கிட்டே இரு, வந்துட்டேன்.
என்னத்த செய்ய? ஒரு சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம வாரத்துக்கு என்ன மூணு நாள் குளிக்க சொல்றான் ஃப்ரெண்ட்ஸ். இனி என்ன ட்ரெஸ் எல்லாம் அவுத்து பப்பி ஷேமாக்கி உங்க முன்னாடி எல்லாம் காட்டுறதுக்கெல்லாம் இந்த பையன் பிளான் பண்றான். நீங்க எல்லாரும் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிதானே தான் இருந்தேன்னு. ஆனாலும் இப்ப நான் வளர்ந்து லவ் வந்துட்டுல ஃப்ரெண்ட்ஸ், அதான் நம்ம ஆளு பொட்டேட்டோ மேல. அப்ப நான் பெரிய பையன் தானே ஃப்ரெண்ட்ஸ். என்ன எப்ப இப்படி சீரழிக்கலாம்னு பாக்குறான் இந்த பையன். நான் என்னத்து செஞ்சு இப்ப தப்பிப்பேன்? ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. காலையில இருக்கிற இந்த மூர்த்தி பையன் பாசத்தோட குருவி பிஸ்கட்டை வாரி வாரி கொடுத்தான் போல இருக்கு. பேசாம நம்ம அப்பா கிட்ட ஓடிட வேண்டியதா. அப்பா, அப்பா, என்னை இந்த மூர்த்தி பையன் குளிக்க சொல்றான்பா. அடிப்பா அவனை.